இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு கேம் சேஞ்சர் ப்ராஜெக்டில் ஈடுபட்டிருக்காங்க. இந்தியாவோட A M C A advanced medium combat ஏர்கிராஃப்ட்டுக்கும் G C A P global combat air programme, இது ஒரு சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டு தான். இதை யூகே, ஜப்பான், இத்தாலி சேர்ந்து உருவாக்குறாங்க. இப்போ கைஸ் ஏஎம்சிஏவுக்கும் ஜிசிஏபிக்கும் முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் போகிற ஒரு பிவிஆர் மிசைல் தேவை. இந்த மிசைலை உருவாக்குற ஒரு ப்ராஜெக்டில் தான் இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்துருக்காங்க. இப்போ கைஸ் நம்ம வீடியோவில் இந்த ப்ராஜெக்டை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கைஸ் இந்த ப்ராஜெக்டை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் வந்து சீனா தான். இப்போ சீனா கிட்ட இருக்கிற அட்வான்ஸ்டு ஏர் டு ஏர் மிசைல்ஸை பற்றி பார்க்கலாம். பிஎல் சிக்ஸ்டீன் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. அடுத்தது பிஎல் செவன்டீன், இது நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. ஹை வேல்யூ டார்கெட்டை மட்டும் தான் இது அடிக்கும். இப்போ கைஸ் ஹை வேல்யூ டார்கெட்னா ஒரு ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்டோ இல்லை ஒரு ரேடார் ஸ்டேஷனையோ தான் மட்டும்தான் கைஸ் இதால் அடிக்க முடியும். ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து இதால் அடிக்க முடியாது. ஏன்னா வந்து இதோட ரேஞ்ச் நானூறு கிலோமீட்டர் அங்கும்போது லான்ச் பண்ணி ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்கிற ஃபைட்டர் ஜெட் அடிக்கணும்னா இதை டிராவல் பண்றதுக்குள்ள அந்த ஃபைட்டர் ஜெட் வந்து இன்னொரு இரநூறு கிலோமீட்டர் போயிடும். இதனால வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டை இதால் அடிக்க முடியாது. ஃபைட்டர் ஜெட்டை விட ஸ்லோவாக போகிற ரேடார் ஸ்டேஷனையோ இல்லை ஒரு ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்டையோ இதால் அடிக்க முடியும். இப்போ கைஸ் சீனாவோட இந்த மிசைல்ஸை பார்த்து நம்ம மட்டும் பயப்படல, அமெரிக்காவும் தான் பயப்படுறாங்க. அமெரிக்காவோட இன் டூ சிக்ஸ்டி மிசைல் இது இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. அதோட சேர்ந்து in one seventy four B இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. இந்த மிசைல்ஸை வந்து சீக்கிரமா உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் சைனா கிட்ட இவங்களை விட ரேஞ்ச் அதிகமா இருக்கிற மிசைல்ஸ் இருக்கு. இந்த இடத்துல நம்ம டெக்னாலஜியை பத்தி பேசவே முடியாது கைஸ். சைனாவோட டெக்னாலஜி மோசமா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு போர்க்களத்துல மட்டும்தான் அது ப்ரூவ் ஆகும். இந்தியாவோட எல்ஏசிலையும் ஜப்பானோட ஈஸ்ட் சீனா சீலையும் சைனாவோட அச்சுறுத்தல் ரொம்பவே அதிகமா இருக்கு. இதை சமாளிக்க இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பிவிஆர் மிசைல் தேவைப்படுது. இப்ப கரண்ட்ல இருக்கிற பிவிஆர் மிசைல்ஸை பத்தி பார்க்கலாம். இப்போ ஜப்பானோட A A M four A D R missile வச்சிருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்கு. இதுல வந்து ஏஇஎஸ்ஏ சீக்கர் பொருத்திருக்காங்க. அடுத்தது ஜப்பானும் யூகேவும் சேர்ந்து ஒரு மிசைல் உருவாக்கியிருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து இருநூறு கிலோமீட்டர் இருக்கு. இதுல ராம்ஜெட்டையும் பயன்படுத்தியிருக்காங்க. இது இல்லாம ஏஇஎஸ்ஏ ரேடாரும் இருக்கு. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல செட் ஆகுற மாதிரி இந்த மிசைலை உருவாக்கி இருக்காங்க. அடுத்தது கைஸ் இந்தியா தான் வருது. இந்தியாவோட அஸ்த்ரா மார்க் டூ இருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து கைஸ் நூத்தி அறுபது கிலோமீட்டரா இருக்கு. இதுல முக்கியமா டபுள் பல்ஸ் ராக்கெட் பொருத்திருக்காங்க. இதுலயும் ஏஇஎஸ்ஏ சீக்கர் இருக்கு. இது வந்து இன்னும் பயன்பாட்டுக்கு வரல கைஸ். இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சக்சஸ்ஃபுல்லா இதை சோதிச்சு பார்த்திருக்காங்க. நாலாவது இடத்துலயும் கைஸ் அஸ்த்ரா மார்க் த்ரீ தான் இருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டரா இருக்கு. இதுலயும் கைஸ் ராம்ஜெட் இன்ஜின் பயன்படுத்தியிருக்கோம். மல்டி சென்சார்ஸ், கைடட் சிஸ்டம்ஸ் இந்த மாதிரி வந்து பவர்ஃபுல்லான சிஸ்டம்ஸை இதுல பொருத்திருக்காங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஃபிளைட் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அஞ்சாவது இடத்துல கைஸ் சீனாவோட பிஎல் சிக்ஸ்டீன் இருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து இரநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. இதுலயும் ஏஇஎஸ்ஏ ரேடார் பொருத்திருக்காங்க. ஆறாவதுலயும் சீனாவோட பிஎல் செவன்டீன் இருக்கு. இதுலேயும் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு. டபுள் பல்ஸ் மோட்டார் இதில் பொருத்திருக்காங்க. ஹை வேல்யூ டார்கெட் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். இப்போ கரண்டாக இருக்கிற பிவிஆர் மிசைல்ஸை பற்றி பார்த்தோம். இந்தியாவும் சரி ஜப்பானும் சரி பிவிஆர் மிசைல் டெக்னாலஜியில் வேற லெவலில் தான் இருக்காங்க. ஆனால் வந்து இந்தியாவும் ஜப்பானும் சேர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆபரேஷன் செந்தூரில் பாகிஸ்தான் பிஎல் ஃபிஃப்டீன் இ மிசைலை லான்ச் பண்ணாங்க. இந்தியா இந்த மிசைலை டேமேஜ் இல்லாமல் ரிகவர் பண்ணாங்க. இந்த மிசைலோட இசிசிஎம் எலக்ட்ரானிக் கவுண்டர் கவுண்டர் மெஷர்ஸையும் கைடட் சிஸ்டமோட டேட்டாவையும் ஜப்பான் கூட நம்ம ஷேர் பண்ணோம். இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு மிசைலை உருவாக்குறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஆனால் கைஸ், ரெண்டாயிரத்தி பதினாலு மேலேயே இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி ஜப்பானுக்கு போன பிறகு இந்த ப்ராஜெக்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ கைஸ், ஜப்பானோட எலக்ட்ரானிக் எக்ஸ்பர்ட்ஸ் இந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலோட டேட்டாவை வச்சு ஜப்பானோட பிவிஆர் மிசைல் அப்கிரேட் பண்ணிட்டாங்க. இப்போ கைஸ், மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லியில் நடந்த இந்தியா ஜப்பான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மீட்டிங்ல ஜாயிண்ட் பிவிஆர் மிசைல் டெவலப்மெண்ட்டை பற்றி பல பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. ஓகே கைஸ், நம்மளும் ஜப்பானும் சேர்ந்து ஒரு பிவிஆர் மிசைலை உருவாக்குற ப்ராஜெக்ட்ல ஈடுபட்டிருக்கோம். இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ இந்த பிவிஆர் மிசைலோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ கைஸ், இந்தியாவோட ஏஎம்சிஏ ஃபர்ஸ்ட் ஃபிளைட் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்துடும். இதுக்கு ஒரு ஸ்டெல்த் பிவிஆர் முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு மிசைல் தேவைப்படுது. ஜப்பானோட சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்துடும். இந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கும் கைஸ் ஒரு லோ காஸ்ட் அதிக திறன் இருக்கிற ஒரு பிவிஆர் மிசைல் தேவைப்படுது. இப்போ கைஸ், நம்ம டிஆர்டிஓ ஓட எஸ்எஃப்டிஆர் சாலிட் ஃபியூவல் டாக்டரேட் ராம்ஜெட் ஓட டெக்னாலஜியும் ஜப்பானோட ஏஇஎஸ்ஏ சீக்கர் டெக்னாலஜியும் சேர்ந்து இந்த பிவிஆர் மிசைலை உருவாக்கும் போது ரெண்டாயிரத்தி முப்பதுல ஆபரேஷனுக்கு இந்த மிசைல் வர வாய்ப்பு இருக்கு கைஸ். இந்த மிசைலை உருவாக்குறதுக்கு இந்தியா வந்து எழுபத்தி அஞ்சு பில்லியன், ஜப்பான் ஐம்பத்தி ஆறு பில்லியன் செலவு பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த பிவிஆர் மிசைல் வந்துரும் கைஸ். ஆனா கைஸ், இந்த டைம்ல நம்ம உள்நாட்டில் எந்த மிசைலை டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்க்கலாம். India S U thirty mark one A Tejas Rafale fighter ஜெட்ல set ஆகிற மாதிரி உத்தரா மார்க் த்ரீ ஒருத்தர வேலையில இருப்பாங்க. ஜப்பானும் guys F fifteen F two F thirty five இந்த மாதிரி ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த பிவிஆர் மிசைல் வந்து கைஸ் சீனாவோட பிஎல் செவன்டி மிசைலுக்கு ஒரு நேரடியான சவாலா இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதுல ஏர் டு ஏர் மிசைலோட பவர் பேலன்ஸ் நம்மளுக்கும் சீனாக்கும் கிடைக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye, good night.